மாமியாருக்காக மருமகன் இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம்.
பண்றேன்னு சொல்லி எங்கேயாவது வெளியூர் போயிடு.
அது எப்படி முடியும்? கிருஷ் அந்த வீட்டுல தானே இருக்கான், நான் எப்படி போக முடியும்?
அப்படின்னா இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன வழி?
உன் மாமியாருக்கு கலந்து கொடுத்துரு.
செல்ல குட்டிங்க பாசக்கோரி.
பேசாம குடிச்சிட்டு அவங்க நல்லா தூங்கிடுவாங்க. அவங்க தூங்குற வரைக்கும் நீயும் அங்க நிம்மதியா இருக்கலாம்.
என்ன பார்த்துட்டே இருக்க? முத்தம் கொடுத்தா திருப்பி பச்சைக்கணும் முத்தம் கொடுக்கணும்.
பரவாயில்லையே, ரோஹிணியோட பழகி பழகி நீயும் ரோஹிணி மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டல.
ஏன்டி
சூப்பர் ஐடியா மகேஸ்வரி, உனக்கு ஏத்த ஐடியா.
வேணும்னு எதுவும் பண்ணல.
நீ சொல்றது நல்ல ஐடியா தான் மகேஷ். எனக்கும் இதை விட வேற வழியும் தெரியல. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆண்டிகிட்ட இருந்து தப்பிக்கணும்.
அப்போ நீ கால் பண்ண வேண்டியதானே?
அதுக்கு இது நல்ல ஐடியா தான். எனக்கு அது கொடு.
அதெல்லாம் அந்த பிள்ளை ஒன்றும் சொல்லாது.
ஏய் பாத்துடி, நாலு மாத்திரை சேர்த்து போட்டு ஒரேடியா போய் சேர்ந்து போறாங்க அவங்க.
நீ போன் பண்ணு,
அப்புறம் உனக்கு வாழ்க்கை முழுக்க ஜெயில் தான்.
ஃபோன் பண்ணு.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியாடி? நானும் எவ்வளவு ப்ராப்ளம் இருக்கேன், நீ இதெல்லாம் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க. மகேஸ்வரி, நான் ரொம்ப சீரியஸா தான் கேக்குறேன்.
நான் போய் லேண்ட் பார்க்கறேன்.
எனக்கு இருந்தா கொடு.
ஏய், நான் சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், ஏதாவது சீரியஸ் ஆயிட போகுது.
இல்ல இல்ல, ஒன்னும் ப்ராப்ளம் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். உன்கிட்ட டேப்லெட் இருக்குல்ல?
என் ஹஸ்பண்ட் தூக்கம் வரலன்னு அடிக்கடி யூஸ் பண்ணுவாரு.
ஏ மீனா, நீ யாருக்கு ஃபோன் பண்றியோ அவன் நேர்லயே வந்துட்டாரு.
இருக்கு இரு, எடுத்துட்டு வரேன்.
வாடா பாப்பா.
அடி பாவிங்களா, எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கீங்களா நீங்க?
இப்ப ராஜி உன்னை கஷ்டப்படுத்திட்டாலாமா? நீ மட்டும் நேரமா உங்க அக்கா பயங்கர கோவம்.
thanks D, நீ நல்ல ஐடியா கொடுத்த. நீ வெறும் வாய் மட்டும் தான், உனக்கு எந்த ஐடியாவும் தெரியாது.
இங்க மட்டும் என்னமா அக்கா கிட்ட கோச்சுக்கிட்ட உடனே அக்கா வீட்டுக்கு போகணும், அக்காவை பார்க்கணும்னு ஒரே ஆடம்.
எம்மா தாயே, முன்னாடி எல்லாம் உன் கூட நான் சேர்ந்து ஜாலியா சுத்திட்டு இருந்தேன், ஏதாவது ஐடியா கொடுப்பேன். இப்ப எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உனக்கு இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நானும் உன் கூட ஜெயில வந்து உட்காரதா? ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த மீட்டிங்ல நான் இல்ல, ஓகே?
வரேன் மகேஷ், ரொம்ப thanks.
அடியே, ஐடியாவும் கொடுத்து மாத்திரையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கியே, அவ மாமியாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா முதல் அக்யூஸ் நீ தான் தெரியும்ல?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அவ பாத்துப்பா.
ம்.
நீங்க சமாதானப்படுத்துறதுக்காக பேசாத ராஜி. நீங்க சொன்ன மாதிரி அவங்க ஒரு கண்ணுல தண்ணியும் இன்னொரு கண்ணுல சமாதானம் வைக்கிறாங்க. ரொம்ப ஓவரா பண்றாங்க எல்லாரும்.
ரவி, அப்பா எங்க இருக்காருன்னு பாத்தியா? அவர் தேடி கண்டுபிடிச்சிட்டியா? பேசினியா?
ஐயோ
எங்க அவரு வந்துட்டாரா?
ஆமா ஆமா அம்மா, அப்பா அங்க இல்லம்மா.
நான் வரலாமா? நானும் எங்க அண்ணனும் தனியா நினைக்கிறோம், நீங்க தனியா பேசுங்க.
அப்போ அவர்.